Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது Tamil Voice டாட் காம் வழங்குகின்ற இனியெல்லாம் சுகமே. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், பெண்ணின் உடலினுள் நுழையும் விந்தணு எத்தனை நாட்கள் உயிருடன் இருக்கும். புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு பெண்களின் உடலினுள் நுழையும் விந்தணு எத்தனை நாட்கள் உயிருடன் இருக்கும் என்ற சந்தேகம் மனதில் இருக்கும். பொதுவாக விந்து செல்கள் வெளிக்காற்று பட்டால் இறந்துவிடும். மிகவும் அரிதாகவே விந்து செல்கள் பல மணி நேரம் உயிருடன் இருக்கும். உறவில் ஈடுபடும் போது பெண்களின் உடலினுள் மில்லியன் கணக்கில் விந்து செல்கள் வெளியேற்றப்படும். ஆனால் அவற்றின் ஒரே ஒரு விந்து செல்தான் கருமுட்டை வரை நீந்தி சென்று கருத்தரிக்க உதவும். அதில் மிகவும் ஆரோக்கியமான விந்து செல்தான் பல இடையூறுகளை தாண்டி கருமுட்டையை அடையும். இங்கு விந்து செல்கள் பெண்ணின் உடலினுள் எத்தனை நாட்கள் உயிருடன் இருக்கும் என்பது குறித்து சில உண்மைகள் கொடுக்கப்பட்டுள்ளன.
Tamil voice dot com.
உண்மை ஒன்று, விந்து செல்கள் சில மணி நேரங்கள் முதல் எட்டு நாட்கள் வரை பெண்களின் உடலினுள் பல்வேறு காரணிகளை பொறுத்து உயிருடன் இருக்கும். உண்மை இரண்டு, விந்து செல்கள் கருமுட்டையை அடைய முடியாமல் இறந்து போவதற்கு மற்றுமொரு காரணம் யோனியில் உள்ள அசிட்டிக் சூழ்நிலைதான். இருப்பினும் சில நேரங்களில் விந்து செல்கள் சுமார் மூன்று நாட்கள் வரை உயிருடன் இருக்கும்.
Tamil voice dot com.
உண்மை மூன்று, விந்து வெளியேற்றத்திற்கு பின் மில்லியன் கணக்கிலான விந்து செல்களின் சிறிதுதான் கருமுட்டை வரை செல்லும். எஞ்சிய விந்து செல்கள் வழியிலேயே இறந்துவிடும். உண்மை நான்கு, விந்து செல்கள் வெளியே எவ்வளவு காலம் உயிருடன் இருக்கும்? வெப்பநிலை மற்றும் இதர காரணிகளை பொறுத்து சுமார் இருபது தொடக்கம் அறுபது நிமிடம் வரை உயிருடன் இருக்கும்.
Tamil voice dot com.
உண்மை ஐந்து, விந்து செல்கள் உயிருடன் இருப்பதற்கான சூழ்நிலை இருந்தால் அது சுமார் ஏழு நாட்கள் வரை கூட உயிருடன் இருக்கும். அதிலும் ஓவுலேஷன் காலமானது விந்து செல்கள் நீண்ட நேரம் உயிருடன் இருப்பதற்கு சாதகமான சூழ்நிலையை கொண்டிருக்கும். இதன் காரணமாக விந்து செல்கள் கருமுட்டை வரை நீந்தி இணைந்து எளிதில் கருத்தரிக்க உதவும்.
Tamil voice dot com.
உண்மை ஆறு, சில தம்பதிகள் உறவில் ஈடுபடும் போது கொண்டம் போன்ற எதையும் பயன்படுத்தாமல் விந்து வெளியேற்றத்தின் போது வெளியே எடுத்து விடுவார்கள். ஆனால் இம்மாதிரியான செயலும் கருத்தரிக்க கூடும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய Tamil Voice டாட் காம் வழங்கிய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், பெண்ணின் உடலினுள் நுழையும் விந்தணு எத்தனை நாட்கள் உயிருடன் இருக்கும்.
Tamil voice dot com.
மற்றுமோர் இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamil Voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.